இந்த காயை செடியிலேருந்து பறித்து ஒரு 2 மந்த்ஸ்க்கு மேலே இருக்கும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணல, வெளியில தான் வச்சுருந்தா இருந்தாலும் கெட்டு போகாமல் இருக்குது. இதுதான் இந்த காயோட ஸ்பெஷாலிட்டியே. 4 to 5 months வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். எங்கள் ஊரில் இதுக்கு பேர் வந்து அரசாணிக்காய், பரங்கிக்காய், பூசணிக்காய் அப்படி வேற பேரும் இந்த காய்க்கு இருக்குது. நேஷ்னல் பேர்ட், நேஷ்னல் அனிமல் அந்த வரிசையில் நேஷ்னல் வெஜிடபிள் வந்து இந்த அரசாணிக்காய் தான். இந்த அரசாணிக்காயில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. எல்லா சத்துக்களுமே இந்த அரசாணிக்காயில் இருக்குது. ஆனால் அவ்வளோவா விரும்பி யாருமே இதை சாப்பிட மாட்டாங்க. செய்யறது ஈஸி தான். ஆனால் கடைசியாக ஒரே ஒரு பொருள் ஆட் பண்ணோம்னா இதோட டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. அது என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வடை சட்டியில் எண்ணெய், கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கடலப்பருப்பு போட்டு வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை இது மூணையும் போட்டு நல்லா தாளிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இந்த கட் பண்ணி வச்சிருக்கிற அரசாணிக்காயை அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து நம்ம ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மிளகாத்தூள், எவ்வளோ காரம் வேணுமோ, ஆல்ரெடி வரமிளகாவும் போட்டிருக்கிறோம், அதனால எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூளும் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கூடவே தண்ணியும் தெளிச்சுக்கிறோம். தெளிச்சுட்டு மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் அடுப்பை சிம்மில் வச்சு குக் பண்ணிக்கலாம். இடையில எடுத்து எடுத்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓரளவுக்கு நல்லா குக் ஆகிருக்கும். இதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை, 2 ஸ்பூன் சர்க்கரை வந்து ஆட் பண்ணிக்கிறோம். நான் வந்து நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணுறேன், ஒயிட் சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து இந்த அரசாணிக்காய்க்கு வந்து டேஸ்ட் கொடுக்குது. ஆல்ரெடி வந்து அரசாணிக்காய் வந்து ஸ்வீட் டேஸ்ட்டில் தான் இருக்கும். நம்ம சர்க்கரை சேர்த்தும் போது இன்னும் டேஸ்ட் வந்து அதிகமாகுது. சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேங்காய் துருவல் வந்து கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு நல்லா கிளறி விட்டு 2 மினிட்ஸ் விட்டுறோம். 2 மினிட்ஸ் விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல சாய்ஸு. கிட்னி ஸ்டோனு, பித்தப்பை ஸ்டோன் இருக்கிறவங்க வந்து இதை ஜூஸாக குடிச்சா நல்லது.